தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்துக்கு இந்திய தேர்தல் ஆணையம் அளித்த அதிர்ச்சி செய்தி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழக வெற்றி கழகத்துக்கு இந்திய தேர்தல் ஆணையம் அதிர்ச்சி செய்தியை வழங்கியுள்ளது. 2026 தமிழக சட்டசபை தேர்தல் தமிழக வெற்றி கழகம் தான் போட்டியிட உள்ள சின்னங்களின் பட்டியலை வழங்கியுள்ளது. அதில் முதன்மையாக விசில் சின்னத்தை கேட்டு வழங்கியுள்ளது. ஆனால் விசில் சின்னத்தை தர இந்திய தேர்தல் ஆணையம் மறுத்துள்ளதாக செய்திகள் வருகின்றன. விசில் சின்னத்தை தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒதுக்க முடியாது என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. அதற்கு பதிலாக வேறு ஏதாவது ஒரு சின்னத்தை பரிந்துரை செய்யுமாறு, கோரிக்கையாக வைக்குமாறு இந்திய தேர்தல் ஆணையம் கேட்டுக்கொண்டுள்ளது. தற்பொழுது விசில் சின்னம் தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடையாது என்பது உறுதியாகியுள்ளது. அதற்கு பதிலாக வேறு ஒரு சின்னத்தை பரிந்துரை செய்ய வேண்டிய கட்டாயம் தவெகவுக்கு ஏற்பட்டுள்ளது. தவெக வேறு எந்த சின்னத்தை கேட்கப் போகிறது என்பது தெரியவில்லை. மைக் சின்னத்தை கேட்கலாம் என்று கூறப்படுகிறது. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் மைக் சின்னத்தில் தான் நாம் தமிழர் கட்சி போட்டியிட்டது. அந்த ஒலிவாங்கி சின்னத்தை தமிழக வெற்றி கழகம் கேட்கலாம் என்று கூறப்படுகிறது. அல்லது ஆட்டோ சின்னத்தை கேட்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இவை இரண்டும் கிடைக்காத பட்சத்தில் மோதிரம் சின்னம் கேட்கலாம் என்று கூறப்படுகிறது. தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்துக்கு விசில் சின்னம் மறுக்கப்பட்டுள்ளது.